Insta millionaire episode 5. Kishore பைக்கில் நேராக அவனுடைய ஹாஸ்டல் அறைக்கு சென்று அவனது டெலிவரி பாய் உடைகளை மாற்றிக்கொண்டு தான் வேலை செய்யும் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து சேர்ந்தான். அங்கே வாசலில் சுந்தரம் அவனுக்காக காத்து கொண்டிருந்தார். கிஷோர் நேராக அவரிடம் செல்ல, வேலையை விட்டு தூக்குவேன்னு மிரட்டினாதான் துரை வருவீங்களோ என்று சூப்பர் மார்க்கெட் ஓனர் சுந்தரம் நக்கலாக கேட்டார். அதெல்லாம் இல்லை சார், ஒரு முக்கியமான வேலையை போயிட்டேன் அதான் என்று சொல்லி சமாளித்துவிட்டு உள்ளே சென்றான். அவன் டெலிவரி செய்ய வேண்டிய பொருட்கள் மட்டுமே ஒரு அறை முழுக்க நிறைந்திருந்தது. பெரிய டெலிவரி பேக் ஒன்றில் அனைத்து பொருட்களையும் நிரப்பிக் கொண்டிருந்தான். அப்போது, ஏய், டெலிவரி வேலைக்கு வந்த மொத நாளே இதெல்லாம் நான் டெலிவரி பண்ண மாட்டேன்னா என்ன அர்த்தம் என்று ஓனர் சுந்தரம் ஒரு பெண்ணை திட்டிக் கொண்டிருப்பதை கிஷோர் பார்த்தான். மலர் என்று அவளை பார்த்த நொடியே அடையாளம் கண்டு கொண்டான். அவளும் கிஷோரைப் போல ஸ்காலர்ஷிப்பில் படித்து வரும் அதே கல்லூரியைச் சேர்ந்த மாணவிதான். அவளை சில முறைகள் கல்லூரியில் வைத்து பார்த்திருக்கிறானே தவிர அவளிடம் நேரடியாக சென்று பேசியது இல்லை. மலர் கையில் ஒரு காண்டம் பாக்கெட்டை வைத்துக்கொண்டு கண்கள் கலங்கியபடி தலை குனிந்தபடி நின்றிருக்க, காண்டம் பாக்கெட்டை டெலிவரி செய்ய மறுத்ததால் தான் சுந்தரம் அவளை திட்டுகிறார் என்பதை புரிந்து கொண்டதும் கிஷோர் நேராக அவரிடம் சென்று, சார், அந்த டெலிவரியை நான் பார்த்துக்கிறேன், நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, இவ என் காலேஜ் பொண்ணு தான், நான் பேசிக்கிறேன் என்று சுந்தரத்தை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்துவிட்டு மலர் கையில் இருக்கும் அந்த காண்டோமை வாங்கி தனது டெலிவரி பையில் போட்டுக்கொண்டான். மலர் மெல்ல நிமிர்ந்து கிஷோரை பார்த்து, ரொம்ப thanks, எனக்கு இங்கே ஃபர்ஸ்ட் டே முதல் ஆர்டரே காண்டம் டெலிவரி செய்ய சொன்னதும் நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன் அதான் என்று தயக்கத்துடன் கூறினாள். கிஷோர் புன்னகையுடன், அவ்வளவுதானே, உன் ஆர்டரை நான் டெலிவரி பண்றேன், என் ஆர்டரை நீ டெலிவரி பண்ணிரு என்று கூறி தான் டெலிவரி செய்யவிருந்த பார்சலை மலரிடம் கொடுத்தான். பின் அங்கிருந்து கிளம்பும் முன் மலர் சுந்தரத்திடம் கூறிய வார்த்தைகள் அவனுக்கு கேட்டது. இந்த பணக்காரனுங்க இருக்கிற ஹோட்டல் பக்கம்லாம் என்னை டெலிவரி செய்ய சொல்லாதீங்க, பணம் இருக்கிறவங்க கேவலமானவங்க, என் காலேஜில் இருக்கிற ஆட்களை பார்த்தே எனக்கு தெரியும் என்று சொல்லிக்கொண்டே இருக்க கிஷோர் அவள் பணக்கார மாணவர்களால் பாதிக்கப்பட்டிருப்பதை உணர்ந்தான். அது கிஷோருக்கே நடந்திருக்கிறது. ஆனால் மலர் போன்ற பெண் அதை எப்படி எதிர்கொண்டிருப்பாள் என்று கிஷோர் வருந்திக் கொண்டு அங்கிருந்து விரைந்தான். பல கோடிகளுக்கு அதிபதி இந்த வேலை செய்யும் போது சிலரால் கீழ்த்தரமாக நடத்தப்படுவான். அதை பற்றி கவலைப்படாமல் தொடர்ந்து அவனுடைய வேலைகளை செய்து முடிப்பான். தனது கடைசி டெலிவரியை முடித்துவிட்டு சோர்வாக ஒரு டீ கடையில் நின்று டீ குடித்துக் கொண்டிருந்தான் கிஷோர். அப்போது அவன் மொபைல் ரிங்காக எடுத்து பார்த்தான். அது வேதாச்சலம்தான். அதை அட்டன் செய்து காதில் வைத்த கிஷோர், சொல்லுங்க என்றான். கிஷோர், சத்யம் குரூப்ஸ் MD Chidambaram உன்னை மீட் பண்ணணும்னு விரும்புறாரு. நான் அவங்கள நாளைக்கு உன் காலேஜுக்கு வர சொல்லட்டுமா என்று அவர் கேட்க, இல்ல இல்ல அதெல்லாம் வேண்டாம், அவரோட அட்ரஸ் அனுப்புங்க, நானே அவரை போய் பார்க்குறேன் என்று கிஷோர் கூறினான். ஓகே, அவங்க கிட்ட பேசிட்டு நாளைக்கு உனக்கு மெசேஜ் பண்றேன் என்று கூறிவிட்டு வேதாச்சலம் அழைப்பை துண்டித்தார். மறுநாள் டெலிவரி வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு அதே உடையிலேயே வேதாச்சலம் அனுப்பிய அந்த அட்ரஸிற்கு பைக்கில் வந்தான் கிஷோர். அது நகரத்தின் ஒரு முக்கியமான ஸ்டார் ஹோட்டல். பார்ப்பவர்களுக்கு மலைப்பை ஏற்படுத்தும் அளவிற்கு பிரம்மாண்டமாக நின்று கொண்டிருந்தது அந்த கட்டிடம். அவனை டெலிவரி பாய் உடைகளில் பார்த்ததும் அங்கிருந்த ரிசப்ஷனிஸ்ட் அவனை தடுத்து, ஹலோ, டெலிவரி பாய் எல்லாம் உள்ள போகக்கூடாது, பார்சல அந்த கவுண்டரில் கொடுத்துட்டு போங்க என்றாள். உடனே கிஷோர் அங்கு தான் வந்த காரணத்தை கூற நம்ப முடியாமல் அந்த ரிசப்ஷனிஸ்ட் யாருக்கோ கால் செய்து பேசினார். உடனே அவரது முகத்தில் பதற்றம் தொற்றிக் கொண்டது. போனை வைத்துவிட்டு உடனே கிஷோரிடம் வேகமாக வந்த ரிசப்ஷனிஸ்ட், சார் என்ன மன்னிச்சிருங்க, இப்போ நீங்க போலாம் என்றார். கிஷோர் சிரித்துக்கொண்டே அங்கிருந்த லிப்டில் ஏறினான். லிப்ட் கதவுகள் அடைக்கப்படும் நேரத்தில் ஒரு பெண் அங்கே ஓடி வருவதை பார்த்தவன் மீண்டும் லிப்ட் கதவை அவளுக்காக திறந்து விட்டான். ஆனால் உள்ளே நுழைந்த அந்த பெண் அவன் செய்த உதவிக்கு நன்றி கூட சொல்லாமல் பிஸியாக மொபைலில் மூழ்கியிருந்தாள். அவள் அழகாக இருந்தும் கூட கிஷோர் கண்களுக்கு அவள் கழுத்தில் இருந்த அரபிக் எழுத்துக்கள் கொண்ட ஒரு டாட்டூ மட்டும்தான் தெரிந்தது. அரபிக் மொழி அவனுக்கு ஓரளவிற்கு தெரியும் என்பதால் அதை படிக்க முயன்றான். தன்னை தவறாக பார்க்கிறான் என்பதை கவனித்த அந்த பெண் கோபமாக கிஷோர் பக்கம் திரும்பி, ஹலோ, உனக்கு என்ன வேணும் என்று கேட்க கிஷோர் இதயம் படபடத்தது. இல்ல, ஒன்னும் இல்ல, சாரி என்று கூறி தலையை திருப்பிக் கொண்டான். அவர்கள் இறங்க வேண்டிய தளம் வர அந்த பெண் கிஷோரை பார்த்து இடியட் என்று சொல்லிவிட்டு சென்றாள். மீண்டும் சாரி என்று கிஷோர் சொல்ல அவள் அவனை கவனிக்காமல் அங்கிருந்து சென்று விட்டாள். கிஷோர் இப்போது வந்த வேலையை பார்க்கலாம் என்று நினைத்துவிட்டு அங்கு ரூம் நம்பர் 888 தேடிச் சென்று அந்த அறைக்கு வெளியே நின்று காலிங் பெல்லை அடித்தான். சில நொடிகளில் அந்த அறை கதவு திறக்கப்பட கிஷோர் அதிர்ச்சி அடைந்தான். காரணம், உள்ளே சற்று முன் லிப்டில் அவன் சந்தித்த அதே பெண் நின்று கொண்டிருந்தாள். அதே அதிர்ச்சி தான் அந்த பெண்ணிற்கும் இருந்தது. இருவரும் ஒரு சில நொடிகள் அப்படியே நிற்க உள்ளே இருந்து வந்த சிதம்பரம், வாங்க கிஷோர் ஆதித்யா சார், உங்களை எப்ப பாப்பேன்னு காத்துக்கிட்டு இருந்தேன் என்று கிஷோரை அணைத்து கொண்டு உள்ளே அழைத்துச் சென்றார். சிதம்பரம் கிஷோர் குடும்பத்தின் கீழ் இயங்கும் சத்தியம் குழுமத்தின் MD. கிஷோரை பற்றியும் அவனது குடும்பம் விதித்திருந்த தடைகளை பற்றியும் அவருக்கு நன்றாகவே தெரியும். அதனால்தான் அவனுடைய டெலிவரி பாய் உடைகள் அவருக்கு ஆச்சரியமாக இல்லை. அவனுக்காக ஒரு நல்ல விருந்து கொடுக்கவே கிஷோரை சிதம்பரம் இங்கு அழைத்திருந்தார். கிஷோர் அறைக்குள் நுழைந்தான். அந்த அறை அவனுக்காகவே தயார் செய்யப்பட்ட ஒரு பார்ட்டி ஹால் போல இருந்தது. உள்ளே கோட் சூட் அணிந்து ஒரு 40-50 பேர் இருந்தனர். அவர்கள் அனைவரும் அந்த நகரத்தின் பணக்காரர்கள் ஆவர். எல்லோருமே கிஷோர் ஒருவனை பார்க்கவே அங்கு ஒன்று கூடியிருந்தார்கள். அனைவருக்கும் கிஷோரை அறிமுகம் செய்து வைத்தார். அவர்களுக்கு கிஷோரின் எளிமை ஆச்சரியத்தை கொடுத்தது. அந்த பெண்ணை செக்ரட்டரி அஞ்சனா என்று அறிமுகம் செய்தார். பின் கிஷோரை உட்கார வைத்து அவரே சாப்பாடுகளை பரிமாற அந்த உணவுகளை தவிர்க்க முடியாமல் அனைத்தையும் சாப்பிட்டு முடித்து எழுந்த கிஷோர், மிஸ்டர் சிதம்பரம், உங்க விருந்து உண்மையாவே அருமையா இருந்துச்சு. இந்த நேரத்துல என்னோட ஃப்ரெண்ட்ஸ் என் கூட இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அவங்களுக்கு இந்த ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும் என்று கிஷோர் கூற சார், இதெல்லாம் உங்களுக்காக ரெடி பண்ண ஃபுட்ஸ் தான், எல்லாத்தையும் நீங்களே எடுத்துட்டு போங்க என்று சிதம்பரம் கூற, இல்ல இல்ல எல்லாமே வேண்டாம், ஒரு 4 பேர் சாப்பிட்ற மாதிரி இருந்தா போதும் என்று கிஷோர் கூறினான். சில நொடிகளில் அந்த பார்சல் அவனுடைய கைக்கு வந்து சேர, ஓகே மிஸ்டர் சிதம்பரம், நான் கிளம்புறேன் என்று கிஷோர் கூற, சார் இருங்க, என்னோட டிரைவர் கிட்ட சொல்லி உங்களை டிராப் பண்ண சொல்றேன் என்றார் சிதம்பரம். இல்ல என்கிட்ட பைக் இருக்கு என்று சொல்லிவிட்டு கிஷோர் திரும்பும்போது அஞ்சனாவை லேசாக பார்த்துவிட்டு திரும்ப, அஞ்சனா சிதம்பரத்தை பார்த்து, சார் நான் வேணும்னா சாரை பார்க்கிங் வர வழி அனுப்பிட்டு வரேன் என்று சொன்னாள். ஓகே போமா என்று சிதம்பரம் அனுமதித்தார். இருவரும் கீழே வந்து பார்க்கிங் நோக்கி நடக்க என்ன பேசுவதென்று தெரியாமல் அமைதியாகவே இருவரும் இருக்க, சாரி சார், நீங்க யாருன்னு தெரியாம அப்படி பேசிட்டேன் என்று அஞ்சனா கூறினாள். It's okay Anjana, எந்த பொண்ணா இருந்தாலும் ஒரு பையன் அப்படி பார்க்கும்போது கோபம் வரதான் செய்யும். ஸோ நான் தான் உங்ககிட்ட சாரி கேட்கணும், சாரி என்று கிஷோர் கூற இருவரும் சில கணம் அமைதியாக நடந்து சென்றார்கள். உங்க அம்மா பேரு கனிமொழியா என்று கிஷோர் கேட்க அஞ்சனா அதிர்ச்சியில் அவனை பார்த்தாள். ஆமா, அது என்னோட அம்மா பேரு தான், உங்களுக்கு எப்படி என்று அஞ்சனா கேட்க, உங்க அம்மா பேரு தானே கழுத்துல டாட்டுவா குத்திருக்கீங்க? எனக்கு கொஞ்சம் அரபிக் தெரியும், சின்ன வயசுல கத்துக்கிட்டேன், அந்த டாட்டுவை தான் பார்த்தேனே தவிர மற்றபடி உங்களை தப்பா பார்க்கல என்று கூறி சிரித்தான் கிஷோர். அஞ்சனாவும் சிரித்தாள். கிஷோர் தன்னுடைய பழைய பைக் ஒன்றில் ஏறி உட்கார்ந்தான். அஞ்சனா அந்த பைக்கை பார்த்துவிட்டு, எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல, ஆதித்யா கம்பெனி வாரிசு ஏன் இப்படி சாதாரண ட்ரெஸ் ஒரு ஓட்ட பைக்குன்னு வச்சிருக்காரு என்று கேட்க, உனக்கு தெரியாத புரியாத விஷயம் நிறைய இருக்கு அஞ்சனா, பணத்தால வாங்க முடியாத சில விஷயங்கள் எனக்கு கிடைக்கதான் இந்த அடையாளத்தோட வாழ நினைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து விரைந்தான். அவன் பதிலில் அஞ்சனா குழம்பினாலும் கிஷோரின் எளிமை அவளை வெகுவாக கவர்ந்திருந்தது. பைக்கை ஓட்டிக்கொண்டே சரணிடம் பேச அவனுடைய நண்பர்கள் அனைவருமே ஹாஸ்டல் அறையில்தான் இருக்கிறார்கள் என்று அங்கே விரைந்து சென்றான் கிஷோர். கிஷோர் கொண்டு வந்திருந்த சாப்பாட்டை பார்த்ததும் மகிழ்ச்சியாக அதை பிரித்து சாப்பிடத் தொடங்கினார்கள். அதன் பின்தான் ஏதோ ஒன்றை உணர்ந்த ரோஹன், மச்சான் கிஷோர், இதெல்லாமே பார்க்க ரொம்ப காஸ்ட்லியான ஃபுட்ஸ் மாதிரி தெரியுதே, இதை வாங்க உனக்கு எப்படா பணம் என்று கேட்க, அது வந்து என்று ஏதோ யோசித்த கிஷோர், அது ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு கேட்ரிங் வேலை கிடைச்சதுடா, அங்க நடந்த பார்ட்டியில கிடைச்ச ஃபுட்ஸ் தான் இது, நமக்காக அள்ளிட்டு வந்துட்டேன் என்று கிஷோர் கூற, நல்ல வேளை இன்னைக்கும் நம்ம ஹாஸ்டல்ல போடுற உப்பில்லாத சாப்பாடை தான் சாப்பிடணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், கடவுளா பார்த்து தான் உன்னை அந்த ஸ்டார் ஹோட்டலுக்கு அனுப்பியிருக்காரு என்று அகில் கூற அங்கிருந்த அனைவருமே சிரித்தார்கள். கிஷோர் அவனுடைய அந்த நண்பர்களை எப்போதுமே உயர்வாக கருதினான். மற்றவர்கள் போல் இல்லாமல் அவனிடம் எந்த வித்தியாசமும் பார்க்காமல் அவனுக்கு உண்மையாக இருந்தார்கள். மச்சான் மேனகா என்று சரண் பேசத் தொடங்க, நல்லா தானே போயிட்டு இருக்கு, இப்ப எதுக்கு அவ பேச்சு என்று கிஷோர் கேட்க, இல்லடா அவ உன்கிட்ட இருந்து பிரிஞ்சது நல்லதுதான். ஆனா பிரியா கிட்ட பேசின பிறகுதான் தெரிஞ்சது அந்த கௌதம் அவளை பேசியே ஒரு மாதிரி மாத்திட்டான். இப்ப நீ அவகிட்ட பாக்குற அந்த சேஞ்சஸுக்கு காரணம் எல்லாமே அந்த கௌதம் தான் என்று சரண் கூற, அதெல்லாம் எனக்கு எதுவுமே தேவையில்லை, இனி அதை பத்தி என்கிட்ட பேசாத என்று கூறினான் கிஷோர். ஆனால் அவனுடைய மனதின் ஓரத்தில் ஒரு நொடியில நாம செஞ்ச உதவியை அவன் செஞ்சேன்னு சொல்லி அவளை ஏமாத்தியிருக்கான். அப்படின்னா இப்ப வர அவளை என்னென்னலாம் சொல்லி ஏமாத்தியிருப்பான் என்று அவன் மனம் குழம்பியது. பெண் ஓகே, அதெல்லாம் இப்ப எனக்கு தேவையில்லை என்று அதை பற்றி யோசிப்பதை நிறுத்தினான் கிஷோர். கிஷோர் மற்றும் நண்பர்கள் அன்றிரவு ஹாஸ்டலில் தூங்கி எழுந்து மறுநாள் காலேஜுக்கு தயாராகி சென்றார்கள். பிரேக் டைமில் கேன்டீன் நோக்கி நடந்து கொண்டிருக்க அவனுக்கு பின்னால் தடதடவென ஓடி வந்து அவன் முதுகில் அடித்தாள் நித்யா. அந்த காலேஜில் அவளை தவிர்த்து அதை யாரும் இப்படி செய்ய மாட்டார்கள் என்று கிஷோருக்கு நன்றாகவே தெரியும். ஹே கிஷோர், நீ ஃபீஸ் இன்னும் கட்டல தானே? லிஸ்ட்ல உன்னோட பேர் இருக்குடா, உனக்கு பணம் வேணும்னா என்கிட்ட வாங்கிக்கோ என்று கூறினாள் நித்யா. கிஷோர் சிரித்துக்கொண்டே, அதெல்லாம் இருக்கட்டும், நான் கடைசியா உனக்கு ட்ரீட் வைக்கிறேன்னு சொல்லிட்டு போனேன்ல, இன்னைக்கு என்னோட ட்ரீட் என்று கிஷோர் அதை ஞாபகமாக கூறியதும் நித்யா அவன் நிலைமையை புரிந்து நடக்கும் நல்ல தோழி என்பதால், அதெல்லாம் எனக்கு எதுவும் வேண்டாம், நீ ஃபீஸ் கட்டு, அது போதும் என்று கூறினாள். அதே நேரத்தில் மேனகா இன்ஸ்டாகிராமில் அவள் கௌதமுடன் ஹாலிடே இன் ஹோட்டலுக்கு சென்று அதை போஸ்ட் போட்டிருக்க அதில் பணம்தான் எல்லாமே என்று ஹேஷ்டேகில் மென்ஷன் செய்திருந்தாள். அவளுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்க நினைத்த கிஷோர் கௌதமை பத்தி அவளுக்கு புரிய வைக்கணும், அண்ட் இங்க காசு முக்கியம் இல்லைன்னு அவளுக்கு புரியணும் என்று நினைத்தவன் உடனே நித்யா முகத்தை பார்த்து, ஓகே உனக்கு நான் ட்ரீட் கொடுக்குறேன்னு சொன்னல, அதை ஹாலிடே இன் ஹோட்டல்ல உனக்கு கொடுக்குறேன் என்றான். நித்யா அவனை அதிர்ச்சியாக பார்த்தாள். கிஷோர், அங்க எல்லாமே காஸ்ட்லி என்று கூறினாள். என்ன நம்புறேனா கூடவா, எதையும் யோசிக்காத என்றான். அதற்கு மேல் எதுவும் பேசாமல் நித்யா ஒரு குழப்பத்துடனே அவன் மேல் உள்ள நம்பிக்கையால் அவனுடன் சென்றாள். அதே நேரத்தில் ஹாலிடே இன் ஹோட்டல் உள்ளே மேனகா மற்றும் கௌதம் ஒரு டேபிளில் உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்க சில நிமிடங்களில் கிஷோர் மற்றும் நித்யா அதே ஹோட்டல் உள்ளே நுழைந்தார்கள். அதை கவனித்த மேனகா, கௌதம் அங்க பாரு என்று கூற அவர்களை கவனித்த கௌதம், இவனுங்கெல்லாம் இந்த இடத்துக்கு வந்தா அப்புறம் நமக்கும் இவனுங்களுக்கும் என்ன வித்தியாசம் என்று கோபமாக கூறினான். அதை கேட்டு மேனகா கிஷோர் மற்றும் நித்யாவை அமைதியாக பார்த்தாள். தனக்கு ஒரு பிரச்சனை என்றதும் வந்து உனக்கு எதுவும் ஆகாது என்று கூறிய கிஷோர் மேல் அவளுக்கு முன்பிருந்த காதல் இப்போது மரியாதையாக மாறியிருந்தது. ஆனால் கௌதம் கோபமாக எழுந்தான். அவனுக்கு கிஷோர் அந்த ஆண்மை குறைவு மாத்திரை கொடுத்து அவமானப்படுத்தியதால் கோபம் அதிகரிக்க அவனை நோக்கிச் சென்றான். கிஷோரை நோக்கி வந்தவன் அவனை பார்த்து, நீ எப்படி இங்க வந்த? என்னையும் மேனகாவையும் அசிங்கப்படுத்ததான் இங்க வந்தியா ஒழுங்கா வெளியே போயிடு, இல்லைன்னா நான் செக்யூரிட்டியை கூப்பிட்டுருவேன் என அவனை எச்சரித்தான். கிஷோரை அவன் திட்டுவதை பார்த்த நித்யா, டேய் நிறுத்து, எங்களை வெளியே போக சொல்ல உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு என முறைத்தபடியே கேட்டாள். ஹலோ, இது ஒன்றும் சாதாரண ஹோட்டல் இல்லை. இங்க சாப்பிடணும்னா நிறைய பணம் வேணும், புரிஞ்சுதா? கிஷோர் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தது என்ன அசிங்கப்படுத்ததான் என நித்யாவை பார்த்து கௌதம் கூறினான். அப்போது நித்யா சற்று யோசித்தாள், உண்மையில் கிஷோரிடம் பணம் இருக்கிறதா இல்லையா என்று. மேலும் அவள் கௌதமிடம் பேசவே விரும்பவில்லை, அங்கிருந்து செல்லவே விரும்பினாள். டேய், நீ எல்லாம் இங்க ஒர்த் இல்ல, பேசாம போயிரு என்று கிஷோர் கூலாக கூறினான். ஆனால் அவர்கள் அவமானப்பட்டு வெளியேற வேண்டும் என்று நினைத்த கௌதம் மேனேஜர் என கத்தினான். இப்போது மேனகாவும் அங்கு பதட்டத்துடன் சென்றாள். அப்போது அங்கிருந்த ஹோட்டல் மேலாளரும் அவர்கள் அருகில் வந்தார். மேலாளர் கௌதமை பார்த்து, என்னாச்சு சார் என கேட்டார். அதற்கு அந்த மேலாளரிடம் கிஷோர் பற்றி தவறாக கூற அவர் கிஷோரை கோபமாக பார்த்தார். கிஷோர் கூலாக அந்த ஹோட்டல் மேலாளரை பார்த்தான். ஹலோ மிஸ்டர், நாங்க இங்க சாப்பிட டேபிள் புக் பண்ணியிருக்கோம் என கூறி புக் செய்திருந்த டீட்டெயில்ஸை எடுத்து அந்த மேலாளரிடம் காட்டினான். உடனே கண்களை அகல விரித்து பார்த்த மேலாளர், ஓ எக்ஸ்ட்ரீம்லி சாரி சார், நீங்க VIP table book பண்ணிருக்கீங்களா? நீங்க உள்ள வாங்க சார் என சொல்லி கிஷோரையும் நித்யாவையும் உள்ளே மரியாதையாக அழைத்துச் சென்றார். இந்த அதிர்ச்சியிலிருந்து நித்யா மீளாமல் இருக்க கிஷோர் அவளின் கையை பிடித்து அழைத்துச் சென்றான். அதை பார்த்த மேனகா, என்னது VIP டேபிளா என அதிர்ச்சியில் வாயை பிளந்தாள். அதைவிடவும் கௌதமிற்குத்தான் அது அசிங்கமாக இருந்தது. கிஷோர் யார் என்ற உண்மையை மேனகா தெரிந்து கொள்வாளா? மலர் கிஷோரின் வாழ்க்கையில் என்ன திருப்பங்கள் நிகழப்போகிறது என்பதை அறிய தொடர்ந்து கேளுங்கள் Insta Millionaire only on Pocket FM.
Kishore வாழ்க்கையில அடுத்து என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க Pocket FM install பண்ணி லட்சக்கணக்கான பேர் கேட்ட இந்த பிளாக் பஸ்டர் கதையை இலவசமா இப்பவே கேளுங்க.